டேட், இங்கே அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க ஏது நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் என்னோட சைனிங் அத்தாரிட்டியை நந்தினிக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சூர்யா இதில் நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, நீ வந்து இப்போ என்ன நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன நம்ம அருணாச்சலையாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சுந்தரவல்லியிலேருந்து அவங்க பொண்ணுங்க அதுக்கப்புறம் அவங்க மாப்பிள்ளை எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. என்னங்க நீங்களும் வந்து இப்போ என்ன அவனுக்கு சமமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இது சூர்யா எடுத்த முடிவு, நான் என்னமா பண்ண முடியும், எதுவாக இருந்தாலும் நீ சூர்யா கிட்ட டைரக்டா கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் சூர்யா இருந்துட்டு டேட் இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன இதுதான் மூணு மாசத்துக்கு நந்தினியோட சைனிங் அத்தாரிட்டி இல்லாம இங்க எதுவுமே வந்து இப்போ என்ன நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நந்தினிக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, ஐயோ சூர்யா சார் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை இப்படி வசமா மாட்ட வச்சிட்டீங்களே, நான் என்ன பண்றது இப்போ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு பக்கம் கதறியல, நந்தினி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் சொல்ற இடத்துல நீ சைன் போட்டா மட்டும் போதும், அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது, இதில் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம நந்தினிக்கு வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்.